ஒரு வயதான முதியவர் தன்னுடைய மகனுக்கு வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை சொல்லித் தரணும்னு நினைச்சாரு. தன்னுடைய மகனை அழைத்து அவனிடம் ஒரு பொக்கிஷம் ஒரு இடத்தில் இருப்பதாக கூறி அதை போயிட்டு எடுத்துட்டு வரபடி கட்டளையிட்டார். மகனும் அந்த கட்டளையை ஏற்றுட்டு பொக்கிஷத்தை தேடி கிளம்பிட்டான்.
போகும் வழி எங்கும் மிக அருமையான இயற்கை காட்சி. ஆனால் அதை ரசிப்பதற்கான நேரம் கூட அவனிடம் இல்லை. அதை கடந்து வந்ததும் இன்னொரு நகரம். அங்கு அங்கங்கே மக்கள் வந்து அருமையாக வேலை செய்து கொண்டிருந்தனர். அவரவர் தன்னுடைய வேலையை அவரவர் வேகத்திற்கு ஏற்றாற்போல செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை அவன் நின்று பார்க்க கூட அவன்கிட்ட நேரம் இல்லை. ஏன்னா அவனுடைய புதையலை வேறு யாராவது அவனுக்கு முன்னாடி போய் எடுத்துப்பாங்களோ என்ற ஒரு பயம் வந்து அவனை வருட்டி கொண்டே இருந்தது. அந்த நகரத்தை கடந்து வந்ததும் வேறொரு நகரம். அங்கே மழை பொழிய ஆரம்பித்தது. அந்த மழை பொழிவில் ஒரு நபர் இவனிடம் ஒரு உதவியை கேட்டு நிற்கிறார். ஆனாலும் அவனால் உதவி செய்ய முடியலை. ஏன்னா அவனுக்கு முன்னாடி வேறு யாராவது அந்த புதையலை எடுத்துப்பாங்களோன்ற ஒரு பயம் அவனை வருட்டி கொண்டே இருந்தது. இப்பொழுது இவன் வேறொரு நகரத்திற்கு சென்று அடைந்தான். அங்கு மக்கள் ஆடி பாடி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களோடு இவன் கலந்து கொள்ள முடியவில்லை. வேறு யாராவது இவனுக்கு முன் அந்த புதையலை எடுத்து விடுவார்களோ என்ற பயம் இவனை வருடிக்கொண்டே இருந்தது. கடைசியாக அவன் புதையல் இருந்த இடத்தை சென்று அடைந்தான். அங்கிருந்த ஒவ்வொரு இடத்திலும் தேட ஆரம்பித்தான். அங்கு எங்கு தேடியும் அவனுக்கு புதையல் கிடைக்கவில்லை. அதில் மிகுந்த கோபம் கொண்டான். அவனுடைய முயற்சி வீணானதை நினைத்து மிகவும் கடுமையாக கோபம் கொண்டு பின்பு நாமே நம்மை சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான் என்று நினைத்து வீடு திரும்ப ஆரம்பித்தான். சோகமாக வீட்டிற்குள் வந்த தன் மகனை பார்த்த அப்பா அவனை ஆர்வத்தோடு வீட்டிற்குள் அழைத்தார். என்ன ஆனது என்ற வினாவை வினாவி பின்பு அவனிடம் பொக்கிஷம் கிடைத்ததா இல்லையா என்ற அவனுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டார். அவனோ தன்னுடைய அனுபவத்தை கூறத் தொடங்கினான். நானோ பொக்கிஷம் இருந்த இடத்தை அடைந்து விட்டேன். ஆனால் அங்கு எந்த விதமான ஒரு பொக்கிஷமும் எனக்கு கிடைக்கவில்லை. எனவே ஒரு மனசோர்வுடன் தான் அங்கிருந்து திரும்பி வர ஆரம்பித்தேன். ஆனால் வரும் வழி என்னுடைய மனசோர்வை ஆற்றுப்படுத்தி அங்கிருந்து மீள ஒரு காரணமாக அமைந்தது. நான் வந்த அந்த வழியில் மனிதர்கள் ஆடிப்பாடி மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டேன். அதனால் அவர்களோடு ஒன்றாக ஒன்று கலந்து என்னோட சோகத்தை மறப்பதற்காக அவர்களோடு மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தேன். அந்த சூழ்நிலை என்னுடைய மனதை ஆற்றுப்படுத்தியது. அதை கடந்து வந்ததும் மற்றொரு நகரத்தில் மக்கள் ஆங்காங்கே விதவிதமான வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களோடு ஒருவர் ஒருவராக கலந்து கொண்டு அவர்கள் செய்த ஒவ்வொரு வேலையும் நான் கற்றுக்கொண்டேன். அப்பொழுது எனக்குள் ஒரு தன்னம்பிக்கை வளர்ந்தது. அதையும் கடந்து வந்த பிறகு மிக அருமையான இயற்கை காட்சி. அதையும் கண்டு ரசித்தேன். அது என் மனதை மிகவும் அமைதியாக்கியது.
கடைசியாக நான் புதையலை தேடிச் சென்று கொண்டிருக்கும் பொழுது என்னிடம் ஒருவர் உதவி கேட்டார். அவருக்கு என்னால் உதவ முடியவில்லை அப்பொழுது. ஏனென்றால் நான் புதையலை எடுப்பதற்கு முன்பாகவே வேறு யாராவது என் புதையலை எடுத்து விடுவார்களோ என்ற பயம் என்னை வருடியது. அப்பொழுது எனக்கு அவருடைய ஞாபகம் வந்தது. அதனால் அவருக்கு சென்று உதவலாம் என்று நினைத்தேன். அவரை தேடி அலைந்தேன். அவருக்கு உதவினேன். அப்பொழுது அவருடைய கண்களில் தெரிந்த நன்றி உணர்வு என் மனதை நிம்மதியடைய செய்தது. இத்தனை நிகழ்வுகளை கடந்து வந்த பிறகு நான் என்னுடைய தோல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க தொடங்கிவிட்டேன். பின்பு யோசித்து பார்த்தால் நான் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். மனிதர்களோடு மனிதர்களாக பழக கற்றுக்கொண்டிருக்கின்றேன். மற்றவர்களுக்கு எப்படி உதவ வேண்டும் என்று உதவி செய்ய கற்றுக்கொண்டிருக்கின்றேன். இது எல்லாம் எனக்கு ஒரு தன்னம்பிக்கை அளித்து வாழ்க்கையில் நாம் முன்னேறி விடுவோம் என்ற நம்பிக்கையை அளித்தது. இதெல்லாம் நான் என்னுடைய பொக்கிஷமாக நான் நினைக்கின்றேன் தந்தையே என்று அந்த சிறுவன் சொன்னான்.
அந்த தந்தை உற்சாகமாக ஒரு விஷயத்தை சொல்ல தொடங்கினார். மகனே, உண்மையில் அங்கு பொக்கிஷம் என்று ஏதும் கிடையாது. ஆனால் நான் உன்னை இந்த பயணத்திற்கு அனுப்பிய காரணம் என்னவென்று தெரியுமா? நீ வாழ்க்கை நிதர்சனத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அதனால்தான் உன்னை இந்த பயணத்திற்கு அனுப்பினேன். அது மட்டும் இல்லை, இப்பொழுது இருக்கும் நீ முன்பு இருந்த மனிதனை போல் கிடையாது. நீ இப்பொழுது வாழ்க்கைக்கு எது தேவை என்ற ஒரு அனுபவத்தை புரிந்து கொண்டு வந்திருக்கின்றாய். இதை தான் நானும் உன்னிடம் எதிர்பார்த்தேன். வாழ்க்கை என்பது நமக்கு என்ன தேவையோ அதை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பது இல்லை. நாம் அந்த தருணத்தில் வாழ்ந்து அனுபவங்களை சேகரிப்பதும் மன திருப்தியை அடைவதுமே வாழ்க்கை. இப்பொழுது இருக்கும் நீ அந்த திருப்தியையும் அனுபவத்தையும் கொண்டு மிக சிறந்த மனிதனாக காட்சியளிக்கின்றாய். இவ்வாறு உன்னை பார்ப்பதற்காகவே இந்த பயணத்தை நான் உனக்கு கொடுத்தேன் என்றார் அந்த தந்தை. வாழ்க்கையில் குறிக்கோள்கள் இருக்கலாம். ஆனால் குறிக்கோளை நோக்கி ஓடுவது மட்டுமே வாழ்க்கையாகிவிடக்கூடாது. வாழ்க்கை என்பது நாம் வாழ்வதே. அதை சிறப்பாக அமைத்துக் கொள்வது நம் கையில் தான் இருக்கின்றது. நன்றி.